இந்த குண்டூசிகளை ஒரு அட்டையில பதித்த அந்த குண்டூசிகள் மேல நூல் சுற்றி ஓவியம் வரைவார்கள். இந்த வெளிநாட்டுல ரொம்ப பிரபலமான ஒரு ஓவிய முறை. அந்த குண்டூசிகள் எவ்வளவு தூரத்துல அடிக்கப்படுதோ அதை சார்ந்து அந்த ஓவியத்தினுடைய தன்மை அமையும். அதே மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கைன்ற ஓவியத்துல இந்த ஒவ்வொரு சத்தியத்தை பற்றி நாம வைத்திருக்கிற ஒரு கருத்து தான் அந்த ஒவ்வொரு குண்டூசியும். குண்டூசிகள் மேல கலர் நூல்களை சுற்றி, பல வண்ண நூல்களை சுற்றி வரைகின்ற ஓவியம் மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை. மரணத்தை பத்தி வச்சிருக்கிற நீங்க நீங்க வச்சிருக்கிற கருத்து, வாழ்க்கையை பத்தி வச்சு நீங்க இருக்கிற நீங்க வச்சிருக்கிற தெளிவு, பாவம்னா என்னன்னு நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கிற சத்தியம், புண்ணியம்னா என்னன்னு நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கிற சத்தியம், இது எல்லாம் தான் உங்களுக்குள் செருகப்பட்டிருக்கும் குண்டூசிகள். அதன் மீது சுற்றப்படும் வண்ண நூல்கள் தான் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள். அந்த குண்டூசிகள் சரியாக பொருத்தப்பட்டால் மட்டும்தான் அதன் மேல் ஓடுகின்ற வண்ண நூல்கள் ஓவியத்தை உருவாக்கும், காவியத்தை உருவாக்கும். இல்லை என்றால் அவை வெறும் சாதாரண நூல நூலின் போக்காக இருக்குமே தவிர ஓவியமாகவோ காவியமாகவோ மாறுவதில்லை. வாழும் பொழுதே தன் வாழ்க்கையை வரலாறாக மாற்ற வேண்டும் என்றால் ஒருவன் பிரபஞ்சத்தின் விதியின் சத்தியங்களை உணர்ந்திருக்க வேண்டும். பிரபஞ்சத்தின் விதியின் சத்தியங்களை உணர்ந்தவன் எந்த துறையில் தன்னுடைய கவனத்தை செலுத்தினாலும், ஆன்மீகமாகட்டும், விஞ்ஞானமாகட்டும், கலையாகட்டும், பண்பாடாகட்டும், மருத்துவமாகட்டும், அரசியலாகட்டும், அல்லது கட்டமைப்பு துறையாகட்டும், எந்த துறையிலே கவனத்தை செலுத்தினாலும் மிக உயர்ந்த சிகரத்தை, மிக உயர்ந்த சாதனைகளை, தனித்தன்மை பொருந்திய சாதனைகளை வெளிப்படுத்துகிறான். தனித்தன்மை பொருந்திய சாதனைகளை உருவாக்குகின்றான். அதனால் அடிப்படையாக பிரபஞ்சத்தின் விதிகளை, பிரபஞ்ச விதிகளின் சாரத்தை தெரிந்து கொள்ள வேண்டியது ஒவ்வொரு மனிதனுக்குமான கடமை. பிரபஞ்ச விதிகளின் சாரம் தெரியாமல் சாதாரண சமூக விதிகளை வைத்தே வாழ்ந்து விடலாம் என்று மனிதகுலம் நினைப்பது மிகப்பெரிய தவறு. அந்த மாதிரி நினைக்க ஆரம்பிக்கும் பொழுதுதான் நாம் எதிர்பாராத அளவிற்கு மன உளைச்சலிலும் துக்கத்திலும் அல்லது போதை பழக்கங்களின், துக்கம் வந்தா என்ன பண்ணுவாங்க, அதை மறக்கணும்னா போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறது. மறக்க முடியாம அந்த கோபம் தன்மீதே திரும்பினால் தற்கொலை உணர்வு வர்றது. ஒருவேளை அந்த கோபம் தன் மீது திரும்பாமல் சமூகத்தின் மேல திரும்பினா தீவிர மாறிடுறது. இந்த மூன்றுக்குமே காரணம் பிரபஞ்சத்தின் விதிகளை புரிந்து கொள்ளாமல், சமூகத்தின் விதிகளை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கின்ற மன அமைப்பு. எப்பொழுது பிரபஞ்சத்தின் விதிகள் நமக்கு புரிகின்றதோ அப்பொழுது சமூகத்தின் விதிகள் நம்மால் இனிமையாக ஏற்றுக்கொள்ளப்படும். இனிமையாக ஏற்றுக்கொள்ளப்படுவது மட்டுமல்லாமல் புரொடக்டிவான சிட்டிசனா மாறிடுவோம். காரணமில்லாமல் ஆனந்தத்தோடு இருக்கின்ற ஒரு மனிதன் சமூகத்திற்கு காரணமில்லாமல் நன்மையை செய்து கொண்டே இருப்பான். தன்னுடைய இயல்பாலேயே நல்ல விஷயங்களை உருவாக்கி கொண்டே இருப்பான். புதிது புதிது புதிதாக அவனுடைய சாநித்தியமே நல்ல விஷயங்களை வெளிவிட்டுக் கொண்டே இருக்கும். இதைத்தான் ஸ்ரீகிருஷ்ணர் ஜீவன் முக்த வாழ்க்கை என்று சொல்லுகின்றார்.